ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சஜஸ்ட் பண்ணது நிறைய பேர், நீங்கள் ப்ரிலிம்ஸ் குரூப் 1 வந்துட்டீங்கன்னா எடுத்தோன்னே நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு 60 டேஸ் இருக்கும். நான் சொல்ல என்னோட ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எவ்வளோ படித்தாலும் ஒரு டைம் படித்து முடிச்சோன்னு கேஷில் வந்துடாதீங்க. நீங்கள் சிவில் சர்வீஸ்னு வந்துட்டா நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம நினைக்கணும். நம்ம இனிஷியலாக நான் ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் வந்து
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் எஸ் ADHIYAMAN KAVIYARASU. நான் வந்து குரூப் 1ல் வந்து 2019 பேட்ச்சு டெப்டி கலெக்டர். நான் அட் ப்ரெசென்ட் வந்து கடலூரில் வந்து ஆர்டிஓ போஸ்டிங்கில் இருக்கேன். டிஎன்பிஎஸ்சி நடத்துறதுலேயே ஒரு பெரிய எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் லெவலில் பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாம்ஸ் தான். இப்போ இந்தியா லெவலில் எப்படி யூபிஎஸ்சி அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் 1 எக்ஸாம்ஸ் தான். Because deputy collector, DSP அந்த மாதிரி பெரிய நல்ல வேல்யூபிள் போஸ்ட்லாம் வந்து குரூப் 1 தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 21 இயர்ஸ் ஆனால் போதும், நீங்கள் ஒரு டிகிரி இது பண்ணாலே போதும். ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் காலேஜில் வந்து நீங்கள் எவ்வளோ டாப்பர், கோல்டு மெடல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிவில் சர்வீஸ்னு வந்துட்டால் நீங்கள் எல்லோரும் வந்து நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம நினைக்கணும். நம்ம இனிஷியலாக நான் ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் வந்து ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் நீங்கள் எழுத வந்துட்டீங்கன்னா எடுத்த உடனே நம்ம வந்து சிலபஸ் பார்க்கணும் நம்ம. ஏன்னா பிளைண்டாக நம்ம எதுவுமே தெரியாமல் நான் போய் நான் எக்ஸாம் எழுத போகிறேன் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் இருக்கும் சிலபஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, என்னென்ன இருக்குன்னு பாருங்கள், கொஷின் பேப்பர்ஸ் பாருங்கள். ஓப்பன் ஸ்டார்டிங்கில் பார்த்தா பிளாங்காக தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ரீடு, சரி எப்படி இருக்குது, சும்மா போர் அடிக்கும் போது என்னென்ன கொஷின்ஸ்லாம் எப்படிலாம் கேட்குறாங்க அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு நான் என்னோட எப்பயுமே நான் சொல்ல வரும்போது எப்பயுமே ஸ்கூல் புக்ஸ் தான் நமக்கு பைபிள். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் புக்ஸ் தான் வந்து பைபிள். அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு, நான் எப்பயுமே எல்லாருக்கும் சொல்கிறத ஃபஸ்ட்டு அதை தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை முடிச்சுட்டு தென் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் புக்ஸ் இருக்கும், ஒரு சில ஆத்தர்ஸ் புக்ஸ் இருக்கும், அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். But without touching school book வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது. ஸ்கூல் புக்ஸ் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும். Because TNPSC வந்து ஸ்கூல் புக்ஸில் நிறைய கொஷின்ஸ் எடுப்பாங்க, டைரக்ட் கொஷின்ஸாக வரும். அதில் வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து நான் எப்பயுமே நான் சொல்ல விரும்புறது தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அதர் புக்ஸு அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போது மெயின்ஸ் அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை தாண்டி சில ஸ்பெசிஃபிக் ஆத்தர்ஸ் இருப்பாங்க, அந்த புக்ஸ்லாம் நம்ம போவோம். இப்போது பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்தன், ஹிஸ்ட்ரி மாடர்ன் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரா இருப்பாங்க, ஸ்பெக்ட்ரம்னு ஒரு புக் இருக்கும், வெங்கடேசன் ஒரு புக் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆத்தர்ஸ் புக் இருக்கும். நம்ம இந்த பிஏ ஹிஸ்ட்ரி அந்த யூனிவர்சிட்டி புக்ஸ் இருக்கும், அதில் கூட சில விஷயம் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து சோர்ஸ் இருக்குது. நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆன்சர் நம்ம இது பண்ணிக்கணும். நான் ஆன்லைன்லேயும் நான் வந்து சில ஆன்சர்ஸ்லாம் வந்து நான் பார்ப்பேன். நான் இப்போது லீடர்ஸ் பற்றிலாம் கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். லீடர்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா அந்த கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் லீடர்ஸை பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பிஏ ஹிஸ்ட்ரி புக்ஸ் அதில் வந்து நம்ம லீடர்ஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த லீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஏதாச்சும் அவங்க சம்மந்தமான விஷயம் நடந்திருக்கும். அதெல்லாமே கூட நான் வந்து அந்த ஆன்சரில் வந்து நான் கொண்டு வர ட்ரை பண்ணுவேன். Because something ஒரு டிஃப்ரென்ஸ் இவ்வளோ சொல்லியிருக்கோம், இதுவும் நடந்திருக்குது, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸை கொண்டு வரதுக்காண்டி நான் இந்த மாதிரியும் நான் ஃபாலோ பண்ணிட்டு நான்.
உங்கள் ப்ரிலிம்ஸ் சார், அதாவது நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும் சார் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கு எவ்வளோ நாள் இருந்தது, அந்த ஷெட்யூல் எப்படி சார் இருந்தது, உங்கள் ப்ரிப்பரேஷன் எப்படி சார் இருந்தது, ப்ரிலிம்ஸ் நீங்கள் எப்படி சார் படிச்சீங்க?
ஓகே, ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சஜஸ்ட் பண்ணது நிறைய பேர், நீங்கள் ப்ரிலிம்ஸ் குரூப் 1 வந்துட்டீங்கன்னா எடுத்தோன்னே சில பேர் சொன்னதை நான் சொல்கிறேன், மெயின்ஸுக்கு படிக்கிற மாதிரி ஃபுல்லாக படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் தான் ப்ரிலிம்ஸ் நமக்கு. அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுட்டு ப்ரிலிம்ஸ் வரும்போது மட்டும் நம்ம அப்ஜெக்டிவாக படிக்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நானும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணேன். பட் ஆனால் நான் அப்ஜெக்டிவாகவும் ஸ்டார்டிங்லேருந்து அந்த அப்ஜெக்டிவ் மைண்ட் செட்லேயும் நான் செட் ஆகி தான் என்னோடய ப்ரிப்பரேஷனை போயிட்டு இருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட்டு தான். ஆக்சுவலாக ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது வீக்லி வீக்லி எங்கள் இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் வைப்பாங்க. நானும் ரேண்டமாக டெஸ்ட் எழுதிட்டு இருப்பேன். பட் ஆனால் இது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த டேஸ் கம்மியாகனால கரெக்டாக டெய்லி ஒரு டெஸ்ட்டு, சம்திங் எழுதின கொஸ்டின் பேப்பர்ஸு எது திருப்பி திருப்பி சப்ஜெக்ட் வைஸ் எங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும், அதை ரிப்பீட்டடாக டெஸ்ட் எழுதிட்டு இருப்போம். எழுதி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இப்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கொஸ்டின் வந்து ஒரு இதில் வந்து ஒரு மாதிரி கேட்டிருப்பாங்க, இன்னொரு டெஸ்ட்டில் வந்து அதே இது வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க. ஒரு மேட்ச் இட்டில் வந்திருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சூஸ் இட்டில் கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த வெவ்வேறு ஆங்கிளில் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எழுதுனா அது நமக்கு ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ் மாதிரி நான் என்ன பண்ணேன். நிறைய டெஸ்ட்டு நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு அங்கே மெயின் ப்ரிலிம்ஸில் போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய டெஸ்ட் எழுதுறதாங்க நமக்கு வந்து, நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது அதுதான், நிறைய டெஸ்ட் எழுதுனா தான் நமக்கு வந்து அந்த எக்ஸாம் ஃபியரு, அந்த அங்கே போகும்போது புதுசாக எதுவும் இருக்காது நமக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் எழுதியிருப்போம், இது இன்னொரு டே ஒரு முக்கியமான டெஸ்ட்டு, நம்ம கேஷுவலாக நம்ம எழுதிட்டு வந்து நிறைய repeated test, repeated revision, repeated updation, இதுதான் என்னோட இதுங்க.
இந்த ப்ரிலிம்ஸுக்கு சார் நீங்கள் எப்படி சார் ஆரம்பிச்சீங்க சார்? ஏன்னா நீங்கள் அப்போ யூபிஎஸ்சிலேருந்து வரீங்க, இப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் ப்ரிலிம்ஸ்க்கும் படிக்க ஆரம்பிச்சிருப்பேன், நான் இப்படி தான் படிக்க ஆரம்பிச்சிருப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டைல் இருக்கு சார் பார்த்தீங்கன்னா.
ம் ம்
அது எவ்வளோ நாள் இருக்குது, அது எவ்வளோ நாள் எப்படி ரெடி ஆகுறீங்க சார்? அது notification
okay, prelims preparation start பண்ணும்போது எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. ஸ்கூல் புக்ஸ் அப்புறம் என்னோட ஃபேவரட் ஹிஸ்ட்ரின்றதுனால நான் வந்து ஸ்கூல் புக்கில் ஹிஸ்ட்ரி, சோஷியல் சயின்ஸு அது ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு school book 6th 7th school book முடிச்சிட்டா அதுலேருந்து ஒரு டெஸ்ட்டு, அந்த அதில் இருக்கிற 1 மார்க்ஸ்லாம் அதுலேருந்து ஒரு டெஸ்ட்டு. தென் பார்த்தீங்கன்னா சயின்ஸு 6th and 7th எடுத்திங்கன்னா அது ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு டெஸ்ட். அதே மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் வைஸ் படித்து படித்து அந்த புக்ஸை வந்து ஒரு டெஸ்ட் நாங்கள் எழுதிடுவாங்க. அது எல்லாமே அது ஒரு 1 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் அது போகணும்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். தென் பார்த்தீங்கன்னா ஆப்டியூட் பார்த்தீங்கன்னா அப்பயும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது என்னன்னா, ஆப்டியூட் சைட் பை சைடு நீங்கள் கூடயே வரணும். உங்களுக்கு ஆப்டியூட் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் கூடயே என்ன மெயின் சப்ஜெக்ட் படித்தாலும் நான் வந்து ஆப்டியூட் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து என்னோட சைடில் அதை கண்டினியூஸ் அப்டேஷன் நான் பண்ணிட்டே தான் இருப்பேன் நான். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ரெகுலராக ஒரு சப்ஜெக்ட் முடிச்சா உடனே அது டெஸ்ட்டு படிச்சுட்டு அதை அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம படிச்சிட்டோம், ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் எழுதிடலாம். அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸ் டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் அதில் வந்து டெஸ்ட் எழுதி அப்டேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் நான் மூவ் ஆவேன் நான். ப்ரிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 மார்க் கொஷின்ஸ் தான். நமக்கு 200 கொஷின்ஸ் இருக்கும். 150 கொஷின்ஸ் நம்ம 150 ப்ளஸ் போட்டால் நம்ம தைரியமாக வந்து நம்ம மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகிடலாம். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக நம்ம வந்து டெஸ்ட் எழுதுவோம், கண்டினியூஸ் அப்டேஷன் ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான். அதுதான் நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணேன் நான். ஓகே, இப்போ ப்ரிலிம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே நான் ஓரளவுக்கு ஒரு 50 to 60% of syllabus வந்து நாங்கள் வந்து படித்து ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன் நான். பட் ப்ரிலிம்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு 60 டேஸ் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மறுபடியும் சரி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இவ்வளோ நாள் படிச்சிருக்கோம், அது எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து நான் மறுபடியும் ஒரு ரிவைஸ். ஏன்னா ஒரு டைம் படித்து முடிச்சிட்டோம், கொஞ்சம் கேப் இருந்து நான் தான் சொன்ன மாதிரி மறுபடியும் திருப்பி அதை படிக்கணும். நம்ம மறுபடியும் 60 இயர்ஸில் படித்தது எல்லாமே ரிவைஸ் பண்ணி மறுபடியும் ஸ்ட்ரென்த் பண்ணிக்கணும். புதுசாக வர சப்ஜெக்ட்ஸும் நெக்ஸ்ட் ஃபர்தராக படிக்கணும். நான் சொல்ல என்னோட ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எவ்வளோ படித்தாலும் ஒரு டைம் படித்து முடிச்சோன்னு கேஷில் வந்துடாதீங்க. ஒரு படித்து முடிச்சோன்னா நம்ம ஞாபகம் வந்துச்சுன்னா அது மட்டும் விடாதீங்க, ஏன்னா கண்டிப்பாக மறக்கும் அது. அதனால் வந்து நீங்கள் ரெகுலர் ரிவிஷன் ஜனவரி மாதம் ஒன்று படிக்கிறீங்க, மறுபடியும் மே மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஞாபகம் இல்லாமல் கொடுக்கும். அதனால் வந்து மறுபடியும் வந்து பிப்ரவரிலையும் அந்த ஜனவரியில் என்ன படிச்சிங்களோ அதை நீங்கள் படிக்கணும். அந்த கண்டினியூஸ் அப்டேஷனாக நீங்கள் இருந்துகிட்டே இருந்தால் தான் அந்த ஆன்சரும் உங்களுக்கு வந்து நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். நீங்கள் தூக்கத்தில் போய் கேட்டால் கூட சில கான்செப்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரியணும். ஏன்னா காமன் கொஷின்ஸ் வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டா அது ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, ஏன்னா எல்லாருமே எழுதுவாங்க, காம்படிஷன் அதிகம். டிஎன்பிஎஸ்சி குரூப் வந்து நிறைய காம்படிஷன் இருக்கும். அதனால வந்து சில டிஃபால்ட் கொஷின்ஸ்லாம் தப்பு பண்ணால் அது ரொம்ப நமக்கு இதாக இருக்கும். ஏன்னா நம்ம டிஃப்ரென்ஸ் காட்டணும்னு சில ஆப்டிடியூடு கண்டக்ட்ஸ் படிக்கணும். நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணால் கூட டிஃபால்ட்டாக கொஷின்ஸ் எல்லாரும் எழுதக்கூடிய கொஷின்ஸில் நாம தப்பு பண்ணிடக்கூடாது. அதுக்கு வந்து கண்டினியூஸ் அப்டேஷன் இருக்கணும். அந்த 60 டேஸ் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிச்சதுலாம் அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. சரி ஏற்கனவே படிச்சிட்டோமே நம்ம வந்து தேவையில்லை அந்த மாதிரி கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் வந்துட்டா கூட அது ஒரு செட்பேக்காக இருக்கும் நமக்கு. ஆனால் நான் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் கான்ஷியஸாக தான் இருப்பேன் நான்.